நேற்று இரவு சட்டவிரோதமாக 6 வழக்கறிஞர்கள், 9 சட்டக்கல்லூரி மாணவர்கள் உட்பட 15 பேரை சட்டவிரோதமாக கைது செய்ததற்காக இன்று தலைமை நீதியரசர் முன்பும் நீதியரசர் MS Ramesh மற்றும் நீதியரசர் Lakshmi Narayana அடங்கிய பெஞ்சிலும் இன்று முறையீடு செய்தோம். அதன்படி 2:15க்கு வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கிலே இவர்கள் எல்லாம் அங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக சட்ட உதவி செய்யும் போதும் அங்கிருந்தவர்களை இவர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கிறார்கள் மற்றும் தாக்கவும் அவர்களை செய்திருக்கிறார்கள் என்ற ரீதியிலே நாங்கள் வாதிட்டோம். எனவே அந்த கைது என்பது செல்லாது. ராம்லீலா வழக்கிலே கூறியது போல நள்ளிரவிலே கைது செய்வது என்பது தவிர்க்கப்பட வேண்டும். நள்ளிரவிலே கைது செய்வது என்பது சட்டவிரோதமானது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது என்று தீர்ப்பு கூறப்பட்டுள்ளது. நள்ளிரவிலே கைது செய்யப்படுவது அவசியமற்ற ஒன்று. ஏன்னா அவர்கள் ஊன் உறக்கமின்றி சோர்ந்து போன நிலையிலே இருந்த காலகட்டத்திலே அது கிட்டத்தட்ட அது அந்த ஜட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா ஆஃப் டெட்ன்றாங்க. பாதி மரணத்துக்கு ஒப்பான நேரத்துல அவர்களை கைது செய்ய பொய் வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று நாங்கள் எங்கள் வாதத்தை எடுத்து வைத்தோம். அரசு தரப்பிலே இவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். கிட்டத்தட்ட 13 நாட்கள் அங்கே தங்க வைத்தார்கள். நாங்கள் 13 நாட்களை அமைதியான அறவையிலே போராட்டம் நடைபெற்றது. போராடுவது என்பது அவர்களுடைய அடிப்படை உரிமை. அவர்கள் எவ்வித பக்கம் இருந்த ஜிஹெச்சுக்கோ மற்றபடி அரசு கட்டிடங்களுக்கோ எவ்வித ஒரு அச்சுறுத்தலோ இடையூறோ செய்யாமல் இருந்தார்கள் என்று நாங்கள் எங்களை வாதிட்டோம். எனவே உடனடியாக அந்த 6 வழக்கறிஞர்களை அவர்கள் விடுவிக்க வேண்டும். அவர்கள் the active member of the bar, அந்த லீகல் ஃபிரானிட்டியை காப்பாற்றும் பொருட்டு அவர்களை உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற வாதத்தை நாங்கள் முன்வைத்தோம். இரு தரப்பு வாதங்களை ஏற்றுக்கொண்ட நீதியரசர்கள் இன்னும் ஒரு மணி நேரத்திலே தீர்ப்புரை வழங்க உருவாக்குகிறார்கள். ஆறு பேர்களை விடுவித்தாலும் அவர்களுக்கான சில கண்டிஷனல் ஆர்டரை அவர்கள் பிறப்பிப்பதாக அவர்கள் உறுதி கூறியிருக்கிறார்கள். DK Basu வழக்கும் அங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அவரை கைது செய்யப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்ன என்று அவர்கள் வலியுறுத்தி நாங்கள் பேசினோம். இதான வழிமுறைகள் எதுவுமே அப்போது பின்பற்றப்படவில்லை. இது அரசியல் சாசனத்துக்கும் சரி உச்சநீதிமன்றம் கூறிய தீர்ப்புகளுக்கும் முரணானது என்ற வகையிலே எங்களுடைய வாதங்களை எடுத்து வைத்தோம். ஒரு மணி நேரத்தில் தீர்ப்புரை வழங்குவதாகவும் 6 பேர்களை விடுவித்தாலும் அவர்களுக்கு அந்த கண்டிஷனல் ஆர்டரை நாங்கள் பிறப்பிப்பதாக கூறினார்கள். முடிவெற்றது. KrishnaKumar, ஆர் கிருஷ்ணகுமார், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க செயலாளர். எங்களோடு இணைத்துக் கொண்டு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் திரு ரமேஷ் அவர்கள், வழக்கறிஞர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள், மாயகிருஷ்ணன் அவர்கள், குமார் அவர்கள், தனபால் அவர்கள், பாலா அவர்கள், தயாளன் அவர்கள், கருணாகரன் அவர்களால் இணைத்துக் கொண்டு சண்முகம் அவர்கள் மற்றும் குறிப்பாக சத்யராஜ் அவர்கள் வழக்கறிஞர் அவர்களாம் இணைத்துக் கொண்டு தங்களுடைய வாதங்களையும் தங்களுடைய வாதுரைகளையும் தங்கள் எடுத்து வைத்தார்கள் நீதிமன்றத்தில்.